எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொந்த வீட்டில் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பது, வருபவர்கள் அது குறை இது குறை என்ற மன உளைச்சலில் இருந்தால், வாடகை வீடாக இருந்தால் அடிக்கடி வீடு மாற்றும் நேரம் அமைந்தாலும் இது மாதிரி செய்து விடுங்கள். சக்தி வாய்ந்த பரிகாரம், பலன் அதிகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சொந்த வீடு கட்டிட்டோம். எல்லாருக்குமே ஒரு கனவு. நம்ம இருக்கிற இட இடம் சின்ன இடமா இருந்தாலும் நம்ம வீடுன்னு, நம்ம வாசல், இது வந்து நம்ம வீட்டில் வாசலில் கோலம் போடுறோம் அப்படின்ற சொந்த இடம் அமையிறது என்பது எல்லோருக்கும் ஒரு குடுப்பனை மாதிரி. நம்ம வேண்டுவோம், அதற்கான விரதங்கள் இருப்போம். என்னென்ன நம்மளுக்கு என்ன, ஒரு சிலருக்கு கோடி கோடியாக பணம் வச்சுருப்பாங்க, பத்து வீடு கூட வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களால சொந்த வீட்டில் வாழறதுக்கான வசதி இருக்காது. ஏன்னா திடீர்னு வெளிநாட்டில் வசிப்பாங்க. அங்கே போய் ஏன் வீடு வாங்கணும், நம்மளுக்கு தான் ஊர்லேயே சொந்த வீடு இருக்கேன்னு அப்படின்னு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதுக்காக நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள நான் குறை சொல்லலைன்னு சொல்லலை. சப்போஸ் நம்ம சொந்த வீட்டில் இருக்கிறோம், இப்போ நம்ம வீடு கட்டிட்டோம். வீடு கட்டி முடித்த உடனே கிரகப்பிரவேசத்துக்கு வரவங்க தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறவங்க உண்டு. இவங்க இந்த பாத்ரூமை இந்த இங்கே போட்டிருக்கலாம், இந்த ரூமை இந்த பக்கம் போட்டிருக்கலாம், இந்த கிச்சனை இந்த பக்கம் போட்டிருக்கலாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறவங்க உண்டு. நம்மக்கிட்டே சொல்ல மாட்டாங்க, வந்த அன்னைக்கு சொல்ல மாட்டாங்க. திரும்ப யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோமே, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இந்த ஜன்னலை இந்த பக்கம் போட்டிருக்கலாங்க, இந்த ஏன்னா வாஸ்துப்படி பார்த்தா நீங்கள் சமையல் அறையிலே அக்னி மூலையில் வைக்கலை, ஈசானிய மூலையில் இதை வச்சுருக்கீங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு பண்ணி நம்ம வீட்டை குறை சொல்லணும். ஏன்னா அந்த வீடு அவங்களுக்கு அமையலை, அதற்காக நம்ம வீட்டை குறை சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. நம்ம சுற்றி ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம முன்ன விட்டு பின்னாடி பேசுகிறவங்க அதிகம். அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அந்த பேச்செல்லாம் உங்களுக்கே தான் திரும்ப வரும். அது வந்து உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறது நம்மளுக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். அதை அவங்கள மேலே ஏதோ அவங்க வீட்டில் இப்படி நடந்துச்சான்னு கூட பேசிடலாம். ஆனால் அவங்களால தான் இந்த விஷயம் நடக்குதான். ஏன்னா தெரியாத விஷயம் அது நமக்கு. நமக்கு அது என்ன நடந்தது, அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் அவங்கள வெளிப்பூச்சை வச்சு வெளி வெளியில் பார்த்துட்டு இவங்களால தான் அப்படி ஆச்சான், இவங்களால தான் இப்படி போச்சான்ற மாதிரி பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா? அடுத்தது, என்னுடைய பிள்ளைங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டை பற்றி குறை சொல்கிறது. நான் உங்கள் வீட்டுக்கு போனேன், உங்கள் வீட்டுக்கு வீட்டு உள்ள நுழையும் போதே இந்த ஹால் இந்த பக்கம் போட்டிருக்கலாம், இந்த ரூமை இந்த பக்கம் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம உடனே என்ன நம்மளுக்கு என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டை விட்டு போனோடனே நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல் பயங்கரமாக கஷ்டமாக இருக்கும். என்னடா இந்த மாதிரி நம்ம இப்படிலாம் பண்ணோம். ஆனால் ஒரு சிலர் வாஸ்து நிபுணர்களே நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி குறை சொல்லும் பொழுது ஒரு சில வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இடிக்காமல் கொல்லாமல் இதை மாதிரி பண்ணிக்கோங்க, அதை மாதிரி பண்ணிக்கோங்க, கரெக்டாக ஆகிடும் உங்கள் வீடுன்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு அந்த இடத்த வந்து அவங்க அடி இடம் இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க படிக்கட் போட்டு இடத்துக்கு தகுந்த மாதிரி கிச்சன் அமைச்சு அவங்க கட்டியிருக்கும் போது அந்த வீட்டை இதை மாற்றி அமைச்சாதான் நீங்கள் இந்த வீட்டில் நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு வரது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் இந்த மாதிரி ஒரு வழிபாடு, இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், உங்கள் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது நல்லது. அவங்க அந்த மாதிரி சொல்கிறவங்களும் மாற்று ஏற்பாடு, அதை இடிக்காமல் கொல்லாமல் மாற்று ஏற்பாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நிறைய வீ நிறையவே உங்கள் வீட்டில் இப்போ வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கே மனசுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சமையலறை வந்து நம்ம பா நம்ம நினைப்போம் கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும்னு நம்ம நினைப்போம், வடக்கு பார்த்தும் சமைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு மாற்று ஏற்பாடு வேறு வீடு வாடகை வீட்டில் இருக்கும் போது நம்மளுக்கு மா மாற்றாக அந்த மாதிரி இருந்துடும். அப்போ அது அது எல்லாமே நம்மளுக்கு நிறைவேறத்துக்கு பாத்ரூம் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து சில நேரம் மாறி இருக்கும். அதுக்கு எல்லாமே ஒரு அருமையான ஒரு சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் கண்ணாடி பவுலோ இல்லை மண் பவுலோ எடுத்து, மண் சட்டி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது கூட எடுத்துக்கலாம், இல்லை பீங்கான் பவுலோ கல்லுப்பு போட்டு நம்ம கிண்ணத்தில் அங்கங்கேயும் வச்சுருங்க. நம்ம வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் உங்களுக்கு மறைவிடம்னு தெரியுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் கல்லுப்பு போட்டு வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வாஸ்து குறைபாடு பிரச்சனை எல்லாமே படிப்படியாக நீங்கிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இது எல்லாருமே சொல்கிற விஷயந்தான். இந்த கல்லுப்பு பரிகாரம் என்பது கல்லுப்பை வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் போட்டு கல்லுப்பில் வச்சுட்டு நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, அந்த வாஸ்து குறைபாடு கூட தள்ளிக்கிட்டு போயிடும். அப்புறம் இன்னொருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தரம் வீடு மாறுற மாதிரி ஆகுதுமா, எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு செயல் தெரியுங்களா அது. இந்த மூணு மாதத்துக்கு ஒரு தரம் வீடு மாறுறதுன்னா என்ன ஏசுப்பட்ட காரியமா? எல்லாம் இப்போல்லாம் டிவியும் செவுத்துல மாட்டுற மாதிரி வந்துருச்சு. டிவி ஃபிக்ஸிங் பண்ணணும், நெட்டு கனெக்ஷன் இழுக்கணும், டெலிஃபோன் இருந்தால் அது இழுக்கணும், என்னென்னமோ எவ்வளோ பிரச்சனை, இபி அது இதுன்னு என்னென்னமோ மாற்றணும், கேஸ் கனெக்ஷன் மாறணும், என் நிறைய வேலை இருக்குதுங்க வீடு மாறணுன்னாலே, சும்மா கிடையாது. அந்த வீட்டில் போய் அப்பாடான்னு உட்காருவோம், வீடு மாறுற மாதிரி ஒரு நேரம் வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த வீடு அடிக்கடி மாறுறதும் இந்த வாஸ்து குறைபாடு இருக்குதுன்னு யாராவது சொல்லிட்டு போனால் உள்ள மன உளைச்சலுக்கும் அருமையான ஒரு தீர்வு இருக்குது. நீங்கள் சொல்லலாம், அம்மா நான் கல்லுப்பே போட்டு வச்சுட்டுமா எங்கே பார்த்தாலும்னா வைங்க.
அந்த கல்லுப்பை எத்தனை நாளைக்கு வச்சுருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வச்சுருக்கலாம். ஒரு வாரம் வச்சுருந்துட்டு ஒரு வாரம் கழித்து வியாழக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ இல்லை புதன்கிழமையோ எடுத்து அதை தண்ணியில் ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி அதில் ஊற்றி அதில் போட்டுடணும் அந்த உப்பை. அது கரைஞ்ச பிற்பாடு கீழே ஊற்றுங்க. கீழேன்னா என்ன, பாத்திரம் விளக்குற இடத்துலேயே ஊற்றலாம், தவறு கிடையாது. சரி, அது ஒன்று பண்ணிடுறோம். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, துளசி இருக்கு இல்லைங்களா, அந்த துளசியும் வெற்றிலையும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. துளசியை மாலையாக உங்கள் கையாலே கட்டுங்க. நீங்கள் போயிட்டு கடையில் பூ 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 கடையில் கேட்டிங்கன்னா துளசி விற்கும். அதில் ஒரு கால் கிலோ அளவு வாங்கினா கூட போதும். கால் கிலோன்னா நிறையாவே நிற்கும் துளசி. அதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக அழகாக வச்சு நம்ம பூ கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த துளசியை பறிக்க தேவையில்ல. அந்த காம்போடையே மடித்து மடித்து வச்சு கட்டி நம்ம பெருமாள் கோயில் போகும்போது துளசி மாலை கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியே தான் பூ கட்டுற மாதிரியே தான் அதையும் கட்டணும், கட்டிக்கலாம். அது கூடவே ஒரு ஒரு வெற்றிலையை சேர்த்து வச்சு கட்டுங்க. எத்தனை வெற்றிலை கணக்குன்னா ஒரு பதினோரு வெற்றிலை கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இருபத்தோரு வெற்றிலை கூட வாங்குங்க, நல்லது. ஏன்னா இது ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த வெற்றிலையை அந்த துளசி கூட சேர்த்து வச்சு நீங்கள் கட்டிடுங்க. கட்டிட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு முதல்ல காயை கொஞ்சம் உண உணர வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரம் போனவுடனே அழகாக கட்டிட்டு, நீங்கள் இப்போ இது என்னைக்கு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கே கூட இதை நீங்கள் செய்யலாம். நாளைக்கு காலையில் எழுந்த உடனே நிலைவாசலை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த மாலை நம்ம பூ வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ எப்படியும் நிலைவாசலுக்குன்னு ஒரு ஒரு பூ வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆணின்னு அடிச்சிருப்போம், இல்லைன்னா மாட்டுறதுக்குன்னு ஒரு கம்பி மாதிரி எஸ்கொக்கி மாதிரி அடிச்சிருப்போம். அதில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த துளசியையும் இந்த வெற்றிலையும் மாட்டி விட்டுருங்க நிலைவாசலில். நல்லா வேண்டிக்கோங்க மனசார, எனக்கு இந்த மாதிரி வாஸ்து குறைபாடுன்னு சொல்கிறாங்க எங்கள் வீட்டை, ஏன்னா இதனால் நிறைய பேர் பாதிப்பு அடைகிறாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போடணும்னு நினச்சேன். இதை மாதிரி இந்த நிலைவாசலில் இதை நீங்கள் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த சாம்பிராணி தூபம் வத்தி இதெல்லாம் காட்டுங்க. அந்த நிலைவாசலுக்கும் காமிங்க. வீட்டில் பூஜை பண்ணும்போது நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜையும் பண்ணுங்கள். இது எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் செய்யலாம், எந்த ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், கணக்கே கிடையாது. என்றைக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி இரவு ஃபுல்லும் அந்த நிலைவாசல்லே அந்த துளசியும் வெற்றிலையும் அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் இரவு அப்படியே நிலைவாசலில் அப்படியே இருக்கட்டும். கதவுலாம் நம்ம எப்பவும் சாத்திட்டு படுக்கிற மாதிரி நீங்கள் சாத்திட்டு படுத்துக்கோங்க, இது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, குளித்து முடிச்சுட்டு மறுநாள் சனிக்கிழமையாக இருக்கலாம், நீங்கள் வந்து திங்கக்கிழமை செஞ்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம், தவறு கிடையாது. மறுநாளே அதை எடுத்துடணும். எடுத்து ஒரு ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி பிடிச்சிக்கோங்க. அரை அரை தண்ணி பிடிச்சிக்கோங்களேன், ஒரு அளவுக்கு தண்ணி பிடிச்சி அந்த துளசியும் வெற்றிலையும் அதில் ஊற போடுங்க. ஊற போட்ட உடனே அந்த நிலைவாசலில் நம்ம மாட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதோடைய சக்தி ஃபுல்லும் அதில் இறங்கி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த துளசியும் வெற்றிலையும் ஒரு மணி நேரம் ஊறின பிற்பாடு அந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கோங்க அதில். அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளியுங்கள். இதை வந்து நிலைவாசலிலிருந்து ஆரம்பித்து வீடு, ரூமு, எந்த ரூம் உங்களுக்கு, கிச்சனு, சமையலறை, பாத்ரூமாக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அருமையான வழிபாடு. நீங்கள் வீடு காலி பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு வழிபாடு இது. அந்த பண்ணணும்னு நினச்சா பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நம்மளை யாரும் அந்த மாதிரி கிளம்புன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வாஸ்து குறைபாடெல்லாம் நீங்கி நல்லா இருப்பீங்க.